கும்பராசிக்கார அன்பர்களே இந்த நாள் வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா ஏன் என்னுடைய ராசிக்கு கும்போன்னு பேர் வச்சாங்க துன்போன்னு பேர் வச்சுல அது கரெக்டாக நம்ம அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஏன்னா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டும்தாங்க அதிகமாக இருக்கு நிம்மதியோ சந்தோஷங்களோ எதுவுமே அவருடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் கிடைச்சதே கிடையாது எதை செஞ்சாலும் அதில் பிரச்சனை எதை செய்ய போனாலும் அதை தடுத்து நிறுத்திருக்க யாராச்சும் வந்துடுறாங்க யாருக்குமே என் மேல பாசமும் இல்லை அன்பும் இல்லை எல்லோரும் என்கிட்ட பேசுறாங்க பேசுகிறாங்க தான் நடந்துக்கவும் செய்கிறாங்க என்னை எதுவையோ பரம விரோதி மாதிரி பார்க்குறாங்க யாருன்னே தெரியாதவங்க கூட என்னை வந்து கிண்டல் தான் பண்ணுறாங்க மற்றவங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கூட துளியும் கூட அன்பே இல்லையே சாமி அவர்களுக்கு நான் நல்லது தான் நினைக்கிறேன் ஆனாலும் அவர்களுக்கு என்னை பிடிக்க மடிக்கு ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன் எனக்கே தெரியல மற்றவங்க கூட நான் எந்த அளவுக்கு நெருக்கமாக பழகமாக ஆசைப்பட்றணும் அவர்கள் அந்த அளவுக்கு என்னை விட்டு தள்ளி போகிறாங்க தோல்விகள் மட்டுமே தான் என்னுடைய வாழ்க்கையில நிரந்தரமாகவும் இருக்கு எதை பண்ணாலும் தோத்துக்கிட்டே தான் இருக்கு நான் தோக்குறத பார்த்து பல நபர்களுக்கு சந்தோஷம் இருக்கு அதுக்காக தான் இந்த மூலம் தெரியல நீங்கள் என்னை தோக்க வைக்கீங்களான்னு உங்ககிட்ட தான் வந்து சேர்றேன் ஆனால் ஏன் இந்த கும்பராட்சியாக ஆகிறது எனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு ஒரு ஒரு நாளுமே நீங்கள் அந்த கடவுளை பார்த்து வேண்டிக்கிட்டு தான் முக்கியமா சொல்ல போனா இது நாள் வரைக்குமே யாருமே செய்யாத ஒரு விஷயங்களா இந்த கும்பராசிக்கார்கள் செய்வாங்க நான் நல்லா இருக்கும் என் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்களே தவிர எல்லோரும் நல்லா இருக்குன்னு இங்க யாருமே அதிகமா நினைக்கிறதே கிடையாது ஆனா முதல் முறையாக நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதுனா அது நீங்கதான் இது நாள் வரைக்குமே இந்த கும்பராசிக்கார்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் சாமி எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விஷயங்களாலும் யாரும் பெருசா காயப்பற்றக்கூடாது கஷ்டமும் பற்றக்கூடாது அவர்களும் சந்தோஷமா இருக்கணும் நானும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் அதிபர்கள் மட்டும்தாங்க என்னதான் கும்பராசிக்கார்கள் எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும் எல்லாருக்கும் எல்லாம் தேவையான விஷயங்கள் கிடைக்கணும்னு நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய பல விஷயங்கள் ரொம்ப தப்பானதாக தாங்க இருக்கு மத்தவங்களுக்கு என்ன கிடைக்குதோ ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில மட்டும் சந்தோஷத்துக்காக சந்தோஷம் ஏற்படக்கூடிய விதத்துல எதுவுமே நடக்கல மணிக்கீங்க யாராவது இவங்க ஒருத்தவங்களை காயப்படுத்துறாங்க கஷ்டப்படுத்துறாங்க வேதனைப்படுத்துறாங்கன்னு மட்டும்தான் நடக்குது இந்த கும்பராசியுடைய வாழ்க்கையில தான் கும்பராசினுடைய வாழ்க்கையில் கும்பம்னு இல்லாமல் துன்பம்னு பேர் வச்சுருக்கான் தினமும் அழுகிற சாமி என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு எனக்குன்னு சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அது என்னுடைய கண்ணீர் மட்டும்தான் அந்த கண்ணீர் கூட இப்போது எனக்கானதாக இருக்கிற மாதிரி தெரியல மற்றவங்களால நான் கஷ்டப்படுறேன்ல அதனால தான் நான் அழகவே செய்கிறேன் அப்போ ஏன் என்னுடைய வாழ்க்கையில எப்படி நான் என்ன தப்பு பண்ணேன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டங்களா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் நீங்கள் நிறையா விஷயங்களில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டிங்க ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்பது இல்லாமல் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நீங்கள் கொண்டாட போகிறீங்க இதற்கு முன்பாடி நீங்கள் எதவ்வளோ விஷயங்களோ கஷ்டங்களே துன்பங்களை பார்த்துருக்கலாம் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் கஷ்டம் என்பது காணாமல் போகும் துன்பங்கள் என்பது தீர்ந்து போகும் மகிழ்ச்சிகள் மட்டுமே மிச்சமாக இருக்கும் எதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்கானதாக மாற்றிக்க முடியும் எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போச்சு அது எல்லாமே உங்களுக்கானதாக கிடைக்க போகுது இவளால் நீங்கள் காத்திருந்த ஒரு வாழ்க்கைய நிஜமான ஒரு வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய காலங்களும் உண்டாக போகுது சரி இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி நடக்கப் போகுது எப்படிப்பட்ட சந்தோஷமான வாழ்க்கைய அமைச்சு போறாங்க என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாக இருக்கணும் இப்ப வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்கின்ற போதும் சின்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெள்ளைக்கான கிளிப் பண்ணிக்கோங்க அப்போதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கோட வந்து சார்ந்த முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கும்பராசிக்கார அன்பர்களே நீங்க இதற்கு முன்பு வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய தோல்விகளையும் நஷ்டத்தையும் பார்த்துருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில்ல மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் பார்த்தீங்க முக்கியமா நீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல என்ன முடிவுகள் எடுத்தாலும் சரி அதை குடும்பத்தாளர்கிட்ட கேட்காம எடுக்க மாட்டீங்க ஆனாலும் கூட நீ தான் தப்பு பண்ணிட்டே அப்படின்ற மாதிரி உங்களுடைய குடும்பத்தர்கள் உங்களை தான் கிடைச்சத கூட சொல்லுவாங்க அதாவது குடும்பத்தர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு முடிவெடுத்து ஒரு ஒரு விஷயத்தை காப்பாணியிருப்பீங்க ஆனாலும் கூட அது நஷ்டமாயிடுச்சுன்ற போது உன் நீ தான் காரணம் அப்படின்னு எல்லா படைகளையும் உங்க படத்துக்கு போட்டுருவாங்க அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்களே சுயம முடிவுகள் எடுத்து இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றத்தை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அதுல நீங்க முன்னேற்றமும் அடைவீர்கள் முக்கியமா நீங்க இப்ப வரைக்கும் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் தொழில ஒரு நல்ல லாபத்தை பார்க்கணும் அந்த ஒரு லாபம் கிடைக்கும் உங்களுடைய போட்ட முதலீடுகள் ரொம்ப சீக்கிரமாக இது வரக்கூடிய காலங்களில் உங்களிடம் கிடைக்க ஆரம்பிக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கும்பராசினுடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் சொல்கிறேங்க கடனால கடன் பிரச்சனையால இவங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க தொழில் தொடங்கிட்டாலும் சரி இல்லை வேலைக்கு போனாலும் சரி இந்த கடன் பிரச்சனை எனக்கு பெரிய பிரச்சனை தான் சமையலக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை எனக்கு இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுத்து தான் செய்யுது கடன் ஏண்டா வாங்கணுன்ற மாதிரி தான் எனக்கு வருத்தத்தை கொடுக்கு நான் முதலே அந்த பணத்தை தேவையில்லாமல் கடன் வாங்காமல் செலவழிக்காமல் இருந்தால் அது இப்போ எனக்கு கிடைச்சிருந்தா சரியானதாக இருந்திருக்கும் நான் தான் தேவையில்லாம முந்திர கொட்ட மாதிரி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு உங்களே நீங்க குறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க அதுக்கான மாற்றம் கிடைக்கக்கூடிய விதமா மாற்றத்தை நீங்க வாழ்க்கையில பார்க்க ஆரம்பிப்பீங்க கடன் பிரச்சனை தீர்த்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும் இதற்கு முன்பு வழி இல்லாத இடங்கள்ல கூட நீங்க முற்றுப்போட்டு நிக்கிற மாதிரிதான் நின்றுச்சு அதாவது ஒரு இடங்கள்ல வழி இருக்காது நீங்க போக வழி இல்லாம அதே இடத்துல நின்றுகிட்டு இருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க அப்படிப்பட்ட இடங்கள்ல உங்களுக்கான வழிகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் நீங்க விட வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை பார்ப்பீங்க யாராவது உங்களை கிண்டல் செஞ்சா கூட பண்ணிட்டு போப்பா தம்பி அதனோட சந்தோஷம்னா எனக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே கடந்து போகக்கூடிய தைரியமும் மனசுக்குள்ள பக்குவங்களும் உண்டாகும் எப்போது பார்த்தாலும் கணவன் மனை வாழ்க்கையில சண்டையே போட்டுக்கிட்டு வந்திருப்பீங்க சந்தோஷமே இருந்திருக்காங்க இப்போ பாரி இவ கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கனே இவ என்ன புரிஞ்சுக்கவே மாற்றார் இவர்கள் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டார் கணவனும் சரி மனைவியும் சரி மாத்தி மாத்தி நினச்சிப்பாங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நீங்க இனி வரக்கூடிய காலங்களை தீர்வு காண்பீங்க இது வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் என்ன முடிவெடுத்தாலும் சரிங்க அதை சரியாக ஆதரிக்கவே மாட்டாங்க அப்படி இப்படின்னு சரின்னு முதல்ல சரின்னு சொன்னாலும் கடைசியில் வந்து உன்னை யார் இதை பண்ண சொன்ன அப்படின்ற மாதிரி பழைய இவர்கள் மேல போட்டுருவாங்க இவர்களுக்கு ஒவ்வொரு என்னடா இது எல்லாரும் சேர்ந்தா முடிவெடுத்தோம் கடைசியில் அவம்பட போறாங்க அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு மாற்றம் என்பது கிடைக்கும் திருமணமே ஆகாம பல வருஷங்களாக திருமணத்துக்காக நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க திருமணம்ன்ற வாழ்க்கை உங்களுக்கு இது வரைக்கும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துனது கிடையாது குழந்தை இல்லைன்றதுக்காக எத்தனை நபர்கள் உங்களை இழிவா பேசியிருக்காங்க காயப்படுத்திருக்காங்க இன்னைக்கு பார்த்தாலும் நீங்க அழுகையோட தான் தூங்குறீங்க சாமி நாளாவது நான் நிம்மதியா கண்ணீர் விடாம தூங்கணும் அப்படின்றது உங்களுடைய மிகப்பெரிய ஆசை தான் அது உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் அப்படிப்பட்ட இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை பார்த்தீங்க இத்தனை நாள் வரைக்கும் கண்ணீரோடு மட்டுமே இருந்த உங்களுடைய வாழ்க்கை கண்ணீர் இல்லாமல் மாற ஆரம்பிக்கும் கும்பராட்சியுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பிள்ளைகள் சரியா படிக்கவே மாட்டுறாங்க சாமி அவங்களுக்காக தான் நான் வாழ்றேன் அவங்களுக்காக தான் எல்லாமே பண்றேன் ஆனா அவங்க ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க அவனுக்கும் ஆகிக்கிட்டே இருக்கு பையன் படிக்கவும் மாட்டுறான் படிச்சு முடிச்சிட்டான் வேலைக்கு போக மாட்றான் சாமி பையனுக்கு வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறான் சாமி நானும் நிறைய பரிகாரம் பண்ணி பார்த்தேன் பூஜைகள் பண்ணி பார்த்தேன் அது இதுன்றாங்க ஆனா வேலை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது இத்தோம் அவன் தூங்காம அழுதான் சாமி அதான் எனக்கு பார்க்கும்போது எனக்கே அப்படியே ஒரு மாதிரி ஆகுது சாமி அப்படின்னு எத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய காலங்களையும் மாற்றங்களையும் மாத்தி அமைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் பிள்ளைகளும் வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் என்னதான் பிள்ளைகளுக்காக நீங்க பல விஷயங்களை செஞ்சு போராடி இருந்தாலும் முக்கியமான ஒரு விஷயம் முக்கியமான ஒரு தான் இருந்துச்சுன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அடிக்கடி வீட்டில் இருக்கக்கூடிய அவர்கள்ட்ட சண்டை போடக்கூடிய நிலைமை தாங்க ஏதாவது ஒரு காரணம் ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி இவருடைய வீட்டுல அடிக்கடி சண்டைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க குடும்பத்துக்குள்ள இப்படிலாம் சண்டை நடக்குமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பார்ப்பாங்க அப்படிப்பட்ட சண்டைகள் தீர்க்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்க இனி வாழ்க்கையில முன்னேற மட்டும்தாங்க வழியை பார்க்கலாம் இதற்கு முன்பு தோல்விகளை பார்த்துருக்கலாம் ஆனால் தோல்விகள் எல்லாத்தையுமே காணாமல் போகக்கூடிய காலங்கள் தான் இப்ப அமைஞ்சிருக்கு தோத்துக்கிட்டே இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி தோல்விகளே இருக்காதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் சொல்லுங்களேன் அப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த கும்பராசிக்கார்கள் கிடைக்கும் இனி நீங்கள் நிதானமாக எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சொன்னீங்க அதில் உங்களுடைய வாழ்க்கையில் சரியான மாற்றத்தை நீங்கள் பார்த்துங்க இதற்கு முன்பு வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய பழ முடிவுகள் நிதானமாகவே இருக்காது ரொம்ப அவசர பசம் அவசரப்பட்டே முடிவு எடுத்துருங்க அப்படிப்பட்ட அவசரமான முடிவுகளினால் நீங்கள் எதிர்பார்க்கும் எல்லாத்தையுமே இழந்திருக்கீங்க எதையும் உங்களுக்கானதாக நீங்கள் பார்த்துக்கவே இல்லை அப்படிப்பட்ட முடிவுகள் எப்போதும் உங்களை காயப்படுத்திருக்கு கஷ்டப்படுத்துருக்கு இனி வரக்கூடிய காலங்களிலையாவது இது போன்ற அவசரப்பட்ட முடிவுகள் எடுக்காமல் தவிர்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மிகப்பெரிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்துக்க முடியும் கும்பராசினுடைய மனசுக்குள்ள சில கவலைகள் எப்போதும் இருந்துகிட்டே தாங்க இருக்கும் அதை சரி செய்யணும்னு நினைப்பாங்க ஆனால் சரி செய்யவே முடியாது அப்படின்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் தினமும் அதில் அனுபவிக்கக்கூடியதாக இருந்துச்சு அப்படிப்பட்ட கஷ்டங்கள் நீங்கி எல்லோர் முன்பும் மதிப்பையும் மரியாதையும் பேருந்து பெற்று மதிப்போடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இனி அமையும் இதற்கு முன்பு இப்படி நடந்து கிடையாது ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் இப்படி நடக்கும் அது எந்த ஒரு மாற்றுக்கட்டும் இல்லைங்க தைரியமாக இருக்க நம்பிக்கோடு இருங்க கும்பராசினுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே ரொம்ப சரியானதாக அமைய போகுது இதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தினற்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது இதற்கு முன்பு வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறையாவே பயந்துட்டீங்க ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கையில் பயத்தை ஓயடிச்சு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிகளை நீங்கள் பார்க்கலாம் தைரியமா இருங்க நிம்மதியா இருங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயம் என்னைக்கு போனாலும் சரி அதுல உங்க மேல நம்பிக்கை வைங்க அவன் இருக்கான் இவன் இருக்கான்னு நீங்க எப்போதுமே அடுத்தவர்கள் மேல பார்த்த போடுறீங்க கடவுள் மேலையும் பார்த்ததான் போடுறீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யாம உங்க மேல நம்பிக்க வைங்க நான் செய்யற சாமி எனக்கு நீ துணையா மட்டும் நாள முடியும் அப்படின்னு நம்புங்க அதுவே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான மாற்றத்தை கொடுக்கும் ஏன்னா நீங்க எப்பவுமே செய்யக்கூடிய ஒரு அது இதுதான் எப்போதுமே அடுத்தவர்கள் மேல பார்த்த போட்டுட்டு செஞ்சலாம் செஞ்சுலாம் நடப்பீங்க அப்படியே விஷயத்த நீங்க தவிர்த்தாலே உங்க வாழ்க்கையில நீங்க எப்போவும் இருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்குது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழி கிடைத்துருச்சு ஆனா நீங்க தான் அதை பாதையாக மாற்றி போக ஆரம்பிக்கணும் நம்பிக்கோடு இருந்து வாருங்கள் நல்லதே நடக்கும் இனி எதை பத்தியுமே கவலைப்பட்டு வருத்தப்பட்டு நீங்க உங்களை நீங்களே மனசுக்குள்ள திட்டிக்காதீங்க தைரியமா இருங்க நிச்சயமா நல்லதே நடக்கும் இனி வரக்கூடிய காலங்களில்